Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
We are so happy to get connected with you even this month.
இந்த மாதத்திலும் உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி.
Let us read a verse from the scripture.
இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
It is from Ezekiel chapter 16, verses 5 and 6.
எசேக்கியேல் 16வது அதிகாரம் 5-6 வசனங்கள்.
None I pitied thee to do any of these unto thee, to have compassion upon thee, but thou wast cast out in the open field to the loathing of thy person in the day that thou wast born.
உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாயிருந்ததுமில்லை. நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எறிந்து விடப்பட்டாய்.
And verse 6, and when I passed by thee and saw thee polluted in thy own blood, I said unto thee, when thou wast in thy blood, live. Yea, I said unto thee, when thou wast in thy blood, live.
நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன்.
The caption of this sermon is Live.
இந்த செய்தியின் தலைப்பு பிழைத்திரு என்பது.
Many of us, when things don't go as expected,
நம்மில் பலர் எதிர்பார்த்தபடி விஷயங்கள் நடக்காத போது
we feel discouraged and may speak words of frustration, questioning the purpose of living.
நாம் மன சோர்வு அடைந்து விரக்தியின் வார்த்தைகளை பேசுவோம். வாழ்க்கையின் நோக்கத்தை கேள்விக்குள்ளாக்கலாம்.
Some men of God pray to God for life and asked not to die.
சில தேவ மனிதர்கள் சாகாமல் இருந்து பிழைத்திருக்கும்படிக்கு ஜெபித்தார்கள்.
Abraham prayed for Ishmael, saying, Lord, let Ishmael live before you.
Abraham இஸ்மவேலுக்காக ஜெபித்த போது இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று விண்ணப்பம் பண்ணினான்.
Even Moses, when he prayed, he prayed that Reuben should live and not to die.
மோசே ரூபனுக்காக ஜெபித்த போது ரூபன் சாவாமல் பிழைப்பானாக என்று கூறினார்.
Numerous saints of God even expressed dissatisfaction in the scripture,
பல தேவ மனிதர்கள் வேதாகமத்தில் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள்.
asking themselves whether the life they are living had any purpose for them.
தங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதேனும் நோக்கம் இருக்கிறதா என்று கேட்டார்கள்.
When you read in Job chapter 3 verse 11,
யோபு 3வது அதிகாரம் 11வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது
here Job was questioning God.
இங்கே யோபு தேவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார்.
Why died I not from the womb? Why did I not give up the ghost when I came out of the belly?
நான் கர்ப்பத்தில் தானே அழியாமலும் கர்ப்பத்திலிருந்து புறப்படுகிற போதே சாகாமலும் போனதென்ன என்று கேட்கிறார்.
Talk about the sufferings of Job.
யோபுடைய பாடுகளை குறித்து நாம் பேசும் பொழுது
Remember how his personal suffering and affliction caused Job to curse the day he was born.
அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்த துன்பங்கள், கஷ்டங்களை, போராட்டங்களை பார்த்து தன் பிறந்த நாளை எப்படி சபிக்க வைத்தது என்பதை நினைவில் கொள்ளலாம்.
His pain is real The worst any human being has ever suffered.
இதுவரைக்கும் மனுஷன் அனுபவித்திராத ஒரு மோசமான வலியா இருந்தது.
Out of his frustration, he said in Job chapter 14 verse 14,
அவனுடைய விரக்தியிலிருந்து யோபு 14:14 வசனத்திலே இப்படியாக சொல்கிறான்.
if a man die, shall he live again? All the days of my appointed time will I wait till my change come.
மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ? எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னான்.
The loss of children,
அவனுடைய பிள்ளைகளுடைய இழப்புகள்,
the loss of his home,
அவனுடைய வீடின் இழப்பு,
the loss of his friends, and the loss of his health.
அவனுடைய நண்பர்களின் இழப்பு, அவனுடைய ஆரோக்கியத்தின் இழப்பு,
Out of frustration, he was saying, if shall he live again?
அவனுடைய விரக்தியிலிருந்து சொல்லுகிறான், நான் திரும்பவும் பிழைப்பேனோ என்று.
Have you lost everything and crying and speaking words of frustration like Job, when will I have a change?
நீங்களும் எல்லாவற்றையும் இழந்து யோபுவை போல கர்த்தாவே எனக்கு எப்பொழுது ஒரு மாறுதல் வரும் என்று சொல்லுகிறீர்களா?
Live in hope until this change comes.
நீங்க உங்களுக்கு மாறுதல் வருகிறது வரை நீங்கள் நம்பிக்கையிலே விசுவாசத்திலே இருங்கள்.
Be patient until this change comes.
உங்களுக்கு இந்த மாறுதல் வரும் வரை நீங்கள் பொறுமையோடு காத்திருங்கள்.
Have your hope on Jesus.
உங்களுடைய நம்பிக்கையை கிறிஸ்துவின் மேல் வையுங்கள்.
You shall not die, you will live.
நீங்கள் சாகாமல் பிழைத்திருப்பீர்கள்.
Secondly, Paul, a great apostle and missionary who stood for God,
இரண்டாவதாக கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்ற அப்போஸ்தலர் மற்றும் மிஷனரியாக இருந்த பவுல்
at one point he said
ஒரு கட்டத்தில் இப்படியாக கூறினார்.
in Acts of the Apostles chapter 27 and verse 20,
அப்போஸ்தலர் 27:20 வசனத்திலே இப்படி படிக்கிறோம்.
and when neither sun nor stars in many days appeared, and no small tempest lay on us, all hope that we should be saved was then taken away.
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று என்று சொன்னார்.
In New Living Version, it says, all hope was gone.
New living வேர்ஷன்ல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா நம்பிக்கையும் போய்விட்டது என்று கூறுகிறது.
For everyone else, all hope was gone. We lost all hope. This can happen in our ministry often more than we talk.
மற்ற எல்லாருக்கும் எல்லா நம்பிக்கையும் போய்விட்டது, நாங்கள் எல்லா நம்பிக்கையும் இழந்து விட்டோம். இது நாம் பேசுவதை விட அடிக்கடி நமது ஊழியத்தில் நிகழலாம்.
There are storms of life which every servant of God can face.
ஒவ்வொரு கர்த்தருடைய ஊழியக்காரர்களும் எதிர்கொள்ளக்கூடிய வாழ்க்கையில் பல புயல்கள் உள்ளன.
It could be our needs.
இது நம்முடைய தேவைகளாக இருக்கலாம்,
It could be our illness or accidents,
இல்லது நோயாக இருக்கலாம், விபத்துகளாக இருக்கலாம்,
natural disaster, griefs and rejections
ஒருவேளை இயற்கை பேரழிவுகள் அல்லது துக்கமாக காணப்படலாம்.
may all end in unpleasant or difficult circumstances.
இவைகளெல்லாம் விரும்பத்தகாத அல்லது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலைக்குள் நம்மை தள்ளலாம்.
Even they can feel hopeless in these tough times.
இந்த கடினமான காலங்களில் அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாக காணப்படலாம்.
Most of us likely haven't faced hardship as severe as Paul described in his own life.
நம்முடைய சொந்த வாழ்க்கையிலே பவுல் விவரித்தது போல நம்மில் பெரும்பாலானோர் கஷ்டமான காலங்களை எதிர்கொண்டிருக்க மாட்டார்கள்.
How did Paul came out of all his temptations?
Pavul எப்படியாக தன்னுடைய சோதனைகளை வந்து வெளியே வந்தார்?
He writes in his epistles,
தன்னுடைய நிருபங்களிலே எழுதும் பொழுது,
I am crucified with Christ, nevertheless I live.
நான் கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன் என்று சொன்னார்.
Amidst of all your paths that you're going through, be crucified with Christ and you will live.
நீங்கள் போய்க் கொண்டிருக்கிற எல்லா பாடுகளிலும் போராட்டங்களிலும் நீங்கள் கிறிஸ்துவோடு அறையப்பட்டிருங்கள், அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள்.
You will not die, but you will live.
நீங்கள் சாவாமல் பிழைத்திருப்பீர்கள்.
Amidst of all the circumstances,
இந்த எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும்
as we read in Ezekiel chapter 16, verse 5 and 6,
எசேக்கியேல் 16:5-6 வசனங்களிலே படிக்கும் பொழுது,
perhaps you may feel that you are cast away as a rejected baby into an open field.
நீங்கள் ஒரு எறிந்து விடப்பட்ட குழந்தையாக ஒரு திறந்த வெளியில் தள்ளப்பட்டதாக நீங்கள் உணரலாம்.
And all who passed by had no pity or compassion for you.
உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாயிருந்ததில்லை.
The word of God says in Ezekiel 16:6,
இங்கே எசேக்கியேல் 16:6 படிக்கும் பொழுது,
when I passed by thee and saw thee,
நான் உன் அருகே கடந்து போகும் பொழுது உன்னை கண்டு என்று படிக்கிறோம்.
and I said unto thee, live.
உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன்.
And God twice he said, live, live.
இரண்டு முறை இந்த பிழைத்திரு பிழைத்திரு என்கிறதான வசனத்தை படிக்கலாம்.
What did God saw when he passed by?
கர்த்தர் அருகே கடந்து போகும் பொழுது எதை பார்த்தார்?
In Exodus chapter 2, verse 24 and 25,
யாத்திராகமம் 2வது அதிகாரம் 24, 25 வசனங்களிலே
the Lord says, I have seen.
கர்த்தர் இஸ்ரவேலை கண்ணோக்கினார் என்று படிக்கிறோம்.
What did the Lord see?
இங்கே கர்த்தர் எதை கண்டார்?
I have seen the affliction of my people in Egypt, and I have heard their groaning, and I have come down to deliver them.
அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
God delivered the Israelites from the hopeless situation.
அவர்களுடைய நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே கர்த்தர் அவர்களை விடுவித்தார்.
God renewed the hope of Job in his hopeless situation.
கர்த்தர் யோபுடைய நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே அவனை விடுவித்தார்.
And therefore he said, my Redeemer liveth.
அதனால் தான் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னார்.
Even Paul renewed his hope in God.
பவுலும் கூட கர்த்தர் மேல் வைத்திருந்ததான நம்பிக்கையை புதுப்பித்தார்.
You also put your hope on God.
நீங்களும் உங்களுடைய நம்பிக்கையை கிறிஸ்து மேல் வைங்க.
It is the same God who tells us that you will not die, but you will live in hope.
அதே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் சாவாமல் பிழைத்திருப்பீர்கள் என்று.
Amen. God bless you.
ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Amen. Amen.
Amen.